திருவள்ளுவரையும் வள்ளலாரையும் திமுக சுயலாபத்திற்காக பயன்படுத்தி வருவதாக பாஜக தேசிய மகளிர் அணி தலைவி vanathi srinivasan விமர்சனம் செய்துள்ளார். இது தொடர்பாக கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், உலக அரங்கங்களில் பிரதமர் நரேந்திர மோடி திருவள்ளுவர் பற்றியும் திருக்குறள் பற்றியும் பெருமையாக பேசி வருவதாகவும், இலங்கை யாழ்ப்பாணத்தில் இந்திய அரசின் நிதியில் கட்டப்பட்டுள்ள கலாச்சார மையத்திற்கு திருவள்ளுவரின் பெயரை மத்திய அரசு சூட்டியுள்ளதாகவும் கூறினார். திமுக அரசு தமிழருக்கான மரபு அடையாளங்களை சமத்துவ பொங்கல் என்ற பெயரில் சீரழிக்க நினைப்பதாகவும், ஆளுநர் மீது திமுக அரசு தனிப்பட்ட தாக்குதலை நடத்தி கொண்டு இருப்பதாகவும் vanathi srinivasan விமர்சித்தார்.
திருவள்ளுவரும் வள்ளலாரும் இந்த நாட்டில் இருக்கின்ற தனித்துவமான கலாச்சார பண்பாடு மற்றும் அவர்களுடைய சிந்தனை, இந்து மத சிந்தனைகளுக்காக உலகம் முழுக்க அறியக்கூடியவர்கள். ஆனால் திராவிட மாடல் அரசு திட்டமிட்டு தனியாக ஒரு தமிழ் அடையாளத்திற்குள்ளாக, திராவிட அடையாளத்திற்குள்ளாக நுழைய வைத்து தங்களுடைய சுயலாப அரசியலுக்காக இதை பயன்படுத்துகிறார்கள். உலக அரங்கிலே திருக்குறளை பற்றி பேசி நம்முடைய தமிழுக்கும் திருவள்ளுவருக்கும் பெருமை சேர்த்துக் கொண்டிருப்பது இன்று உலக அளவில் விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள். திராவிட மாடல் அரசு என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய திமுக அரசு தமிழருக்கான மரபு அடையாளங்களை சமத்துவ பொங்கல் என்கின்ற பெயரிலே சீரழிக்க நினைக்கிறது.